மலை மேல் காலுப்பட்டால் புண்ணியம். வேதத்தை தினப்பாடி வேந்தற்கு உயர்வாக சிறப்பை எடுத்துரைப்பேன், மன சிறப்பை எடுத்துரைப்பேன். வானில் வகையிட்டு எங்கள் இனமோ நீங்க தெரிஞ்சுக்கணும். வானில் வகையிட்டு எங்கள் இனமோ நீங்க தெரிஞ்சுக்கணும். அதிலும் குல தலைவன் என் தந்தை இதை புரிந்து நடந்து கொள்ளும். வேதமோ சொன்னால் மந்திரம் இருக்கு, இதை தெரிந்தால் உமக்கு நன்மை இருக்கு. காலமும் கடந்தும் மேலும் எதற்கு, கண்டிப்பாய் சொன்னால் நன்மை இருக்கு. வேதத்தை தினம் பாடி வேந்தற்கு உயர்வாக சிறப்பை எடுத்துரைப்பேன், மன சிறப்பை எடுத்துரைப்பேன். சிவனின் மகன் தானும் எங்கள் குலம் சிறப்பை உணர்ந்துக்கணும். சிவனின் மகன் தானும் எங்கள் குலம் சிறப்பை உணர்ந்துக்கணும். அதிலும் குமரனவன் வந்தால் தந்தால் தெரிந்தால் எனக்கு நன்மை. காவல் காக்க வந்து இருக்கும் எங்கள் கந்தனை தேடி நின்றிருக்கும். தேவைப்பட்டால் இங்கிருப்போம், எங்கள் தேவை முடிந்தால் அங்கே இருப்போம். வேதத்தை தினப்பாடி வேந்தற்கு உயர்வாக சிறப்பை எடுத்துரைப்பேன், மன சிறப்பை எடுத்துரைப்பேன். கவஞானி தினம் தங்கும், கவஞானி தினம் தங்கும். வளைவேல் காலப்பட்டால் புண்ணியம், எங்கள் வளைவேல் காலுப்பட்டால் புண்ணியம். வந்ததுல இருந்து ஒரு பாட்டாத நான் குச்சி அடிக்கிற மாதிரி பாடிட்டேன் பத்தியா.
மேற்கு பவளமலை வேங்கடமலை வடக்கு ஆர்க்கும் உபரி அடிக்கிழக்கு தெற்கு பிராண திகழுவதன் காதபடி தொண்டை நாட்டிலே சிறப்பு. சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேழம் உடைத்த நாடு தொண்டை நாடு.
சான்றோர் உடை
நீங்க இருக்கிற புதுக்கோட்டை நாடு துருவ நாடு, நான் வந்திருப்பது கொங்கு நாட்டில இருந்து, நீங்க இருக்கிறது தொண்டை நாட்டுல. இப்படி பல நாடுகள் இருந்தாலும் இல்ல, நாடுகள் தோறும் பாசிகள் வேறு என்பார்கள்.
வாசைகள் வேறு.
வச்ச வந்தா எடுக்கணும்.
வழி தெரிஞ்சவன் தானங்க வைக்க முடியும்.
நாலு பேர் வச்ச நாலு பேர் போன பாதையில, நாலு பேர் போன பாதைன்னா ஆடு மாடு போறது மாதிரி கிடையாது.
வாழணும், போய்கிட்டே இருக்கணும். அது சரிதான்.
நாலு பேர் போன பாதையில அப்பர் சுந்தர மாணிக்க வாசகர் திரு ஞான சம்பந்தர் என்று சொல்லக்கூடிய நாலு பேர் போன பாதை. எந்த பாதையில போனாங்க?
அது பக்தி மார்க்கம், சன்மார்க்கம்.
பக்தி மார்க்கம் என்று சொல்லக்கூடிய ஆன்மீக பாதை.
ஆமா, ஆன்மீகத்துல போறேன் போறேன்னு சொல்லி சிலர் ஆன்மீகத்தை பேரையே கெடுத்துறாங்க.
அந்த பாதையில யாரும் போக முடியுமா?
என்னங்க பண்றது, பேரையே கெடுக்குறாங்க.
ஆன்மீக சிற்றின்பமா பேரின்பமா என்று நினைத்தால் பேரின்பம் தான் என்ன சால சிறந்தது.
பேரின்பம் தாங்க.
அதாவது நாலு பேர் வச்சோம்னா என்ன கொள்ளை அடிச்சு பணத்தை சேர்த்து பெரிய பங்களா கட்டுறது. ஏ உதயா, கொள்ளை அடிச்சு பணத்தை கட்டி ஒரு பங்களா கட்டி வாழ்றது நாலு பேர் வச்ச வாழ கிடையாது.
பணம் எல்லாம் சேர்த்து என்ன ஏன் பண்ண,
வேற
நாலு பேர் வச்சணும்னா நல்லது செய்யணும். எப்படி நல்லது செய்யணும்.
எங்களுக்கெல்லாம் அப்படித்தான் பிடிக்கும்னு ஒவ்வொருத்தங்க சொல்லுவாங்க. அது என்னங்க பண்றது?
என்ன ஆன்மீகம் என்பது என்ன? தன்னை அர்ப்பணிப்பது. ஏண்டா ரொம்ப குறைஞ்சிருச்சுடா நீ வேற. என்ன ஆன்மீகம் என்பது என்ன? தன்னையே இறைவனுக்கு அர்ப்பணிப்பதுக்கு பேருதான் ஆன்மீகம். அதான் நாலு பேர் மச்ச வாழணும். நாலு பேர் போன பாதையில நாலு பேர் வச்ச யாரு? மாதா, பிதா, குரு, தெய்வம் என்று சொல்லக்கூடிய நாலு பேரும் வாழ்த்தனமா நம்ம செய்யக்கூடிய செயல்களை பார்த்து அப்படியே செய்ப்பா. நீ போற பாதை நல்ல பாதை தான், இதே செய்ய அப்படின்னு சொல்லணும். அப்பா வந்து நம்மள அட சண்டாடா உன்னை பெத்ததுக்கு வீட்டுல இருக்கிறான எந்த நேரம் பாரு நாலு ரவுடி பசங்களோட சுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடாது.
கன்னத்துல கை வைக்காத காலையில. எப்ப பார்த்தாலும் ரவுடியா தான் இருக்கான்.
தாயாகப்பட்டவள் என் வயிறு பெத்த வயிற்றுல எருக்கலையை வச்சு கட்டி இருக்கிற பிரண்டையை வச்சு உன்னை பெத்ததுக்கு ஒரு குழவிகளை பெற்றிருக்கலாம் அப்படின்னு தாய் சொல்லக்கூடாதா?
இப்படித்தானே எங்க அம்மா சொல்லிக்கிட்டே இருந்துச்சு.
அதே நேரத்துல குரு என்று சொல்லக்கூடிய குருவாகப்பட்டவர் என்ன, நீ கற்றுக்கொண்ட வித்துகள் அனைத்தும் உனக்கு எப்பொழுதும் வரக்கடவுதுன்னு சொல்லணும்.
இப்ப பாக்கல
நீ கற்றுக்கொண்ட வித்துகள் அனைத்து தக்க சமயத்தில் உதவாமல் போக கடவுதுன்னு ஒரு சாபத்தை கொடுக்க கூடாது. தெய்வமாகப்பட்டது எந்த நாளும் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். இதுதான் நாலு பேர் மச்ச வாழ்வது. என்ன இப்ப அப்படி உண்டா? கிடையாது. அதனால என்னன்னா நீங்க நாலு பேர் மச்ச வாழணும்னு இல்லை, நாலு நான் மிச்சம் மரியாதை உங்க இடத்தை காட்டுங்க, நான் மாலை பிடிச்சுக்கிறேன், எங்க சுத்தி ரெங்களை சேவிக்கணும்.
அரே அப்பா, ஆமாமா, எங்க போனாலும் அங்கதான் போகணும், வேற வழியே இல்ல.
தேரு தெரு தெருவா சுத்தினால நிலைக்கு வந்தா தான் அந்த தேருக்கு அழகு.
கடைக்கு வந்துதே ஆகணும். ஆமா,
தேர் எடுத்து தெருவுல விட்டு போனோம்னா நல்லா இருக்குமா?
அது எப்படிங்க
இங்க வார தேரை கொண்டாந்து நடுவீதியில விட்டுட்டு போயிட்டாங்க சண்டாளைங்க,
பாக்குறவங்க வாத்துக்கு சொல்லுவாங்க.
அசிங்கமா போயிருமில்ல.
ஆமா,
அதனால உங்களுக்கு சொல்ல வருவது புவி மீது அழகானே மான் ஒன்று புடத்தினில் புகுந்தது நிஜம்தானம்மா. நான் பொய் சொல்றேன்னு நினைக்கிறேன் நீங்க அப்படித்தானே?
நான் யாருமே பொய் சொல்றாங்கன்னு நினைக்க மாட்டேன். அதுல உங்களை பார்த்து சொல்லுவானா?
பொய்ய பேசி பொய்ய பேசி என்ன கிடைக்க போகுது?
ஒண்ணும் இல்ல.
கண்ணப்ப மட்டும்தான் கண்டுக்கிறாரா? புவி மீது புவி மீது அழகானே மான் ஒன்று புலத்தினில் புகுந்தது நிஜம்தானம்மா, அன்பில் பொக்கிஷம் அதுதானம்மா. கவிவாளர்கள் போற்றும் கலைமான மாகை பிடித்திட வந்தேனே நீ காட்டம்மா. கவிவாளர்கள் போற்றும் கலைமான மாகை பிடித்திட வந்தேனே நீ காட்டம்மா. அபிமான கொண்டு வந்தேனம்மா, அபிமான கொண்டு வந்தேனம்மா, தான் வந்து காட்டி விட்டா பிடித்தேனம்மா. அழகுள்ளம்மா எனதாசைமா அறிவானம்மா எனக்கேற்றமா.
எந்த மனக்கோயில் சிலையாக வளர்த்தாலவா, மலரோடு மலராக வளர்த்தாலவா. எந்த மனக்கோயில் சிலையாக வளர்த்தாலவா, மலரோடு வளர்த்தாலவா. கணவன் பறந்தாலவா, கணவன் பறந்தாலவா, காற்றோடு காற்றாக கலந்தாலவா. என்னை யார் என்று எண்ணியே நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். பலே பலே பிரகாஷ், பலே பிரகாஷ், பலே தொர்ராசு. எண்ணத்தில் கடங்காத எழிலோவியோங்கள் கண்களில் மறையாத பெருங்காவியோ. எண்ணத்தில் கடங்காத எழிலோவியோங்கள் கண்களில் மறையாத பெருங்காவியோ. மாடத்தில் தவழுகின்ற நிலவல்லவோ, மனத்தில் தேடி வந்த நீ கேளமா, மனமுள்ளவா எனதாசைவா, அறிவானவா என கேட்ப. விளக்கடை தடவிக்கிட்டு வீதியில புரண்டாலும் ஒற்றமன் தான் ஒற்றமன் சொல்லுவாங்க. அதனால நீங்க தான் காட்டணும், நான் தான் பிடிக்கணும். நீங்க தேடி வந்ததை முடிஞ்சா நான் தேடி பார்த்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஆனா நான் தேடி வந்ததை நீங்க தான் கொடுக்கணும். காட்டுங்க பாப்போம்.
நீங்க சொன்னீங்க மாதா பிதா குரு தெய்வம். அதே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரிங்க. இப்ப மாதாவும் இல்லாமல் பிதாவும் இல்லாமல் குருவும் இல்லாமல் தெய்வமாவும் இல்லாமல் ஒரு மனிதன் இந்த நாட்டுக்கு என்ன வேணாலும் செய்ய முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் கிடைப்பது அரிது. ஆனா எல்லாருக்குமே எல்லாம் வாய்ப்பதில்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா? எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கிறது இல்ல. ஒருத்தவங்களுக்கு அப்பா நல்லா இருப்பாங்க, அம்மா சரியில்லாம இருப்பாங்க.
சரி,
ஒருத்தருக்கு அம்மா நல்லா இருப்பாங்க, அப்பா சரியில்லாம இருப்பாங்க.
சில பேருக்கு புள்ள நல்லா இருக்கும்.
அம்மாவும் அப்பாவும் நல்லா இருப்பாங்க. சிலருக்கு குரு வாய்க்காது.
சரி,
சிலருக்கு அம்மாவும் அப்பாவும் குருவும் கிடைக்கும், தெய்வம் கிடைக்காது.
சரி,
ஏன்னா எப்ப எது பண்ணாலும் அந்தந்த பிறவியில அதை அனுபவிச்சுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. சொல்லுவாங்க, அரசன் அன்று கொள்வான், அன்னைக்கே தீர்ப்பு சொல்லிடுவேன் அரசன்.
தெய்வம் தெய்வம்
ஆனா தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப
அரசன் அன்றே தீர்ப்பு சொன்னதுனாலதான் மதுரை என்பதியாகப்பட்டது எரிந்து சாம்பலானதுக்கு காரணம். என்ன எதிர் விசாரிச்சிருக்கலாம்ல.
சரி விசாரிக்கிறது தாங்க, அதுக்கு தான் சொல்றேங்க, அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்றுதான் கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க.
தெய்வம்
அது கிடையவே கிடையாது. இப்பெல்லாம் உடனேக்கு உடனே எல்லாம் தண்டனை.
ஆமாங்க, எதா இருந்தாலும் இப்ப தண்டனை கிடைச்சே தீரும். அதுக்கு ஏதாவது ஒரு வழிமுறைகள் வச்சுக்கோங்களேன். அந்த தண்டனை கிடைக்காம இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழித்தடம் மாதிரி ஆயிரும். இப்ப நீங்க வந்து பக்தி உள்ளவர்னு வச்சுக்கோங்க, இப்ப மாலை ஓட்டிருக்கீங்க.
சரி.
இப்ப மாலை ஓட்டிங்கன்னா அந்த தடை கொஞ்சம் மறைஞ்சிரும். நீங்க என்னதான் பண்ணினாலும் என்னதான் செஞ்சாலும் அதை மறைஞ்சிரும்.
சரி சரி.
அதே இது மாலை போடாம அந்த தவறுகளை செய்யுங்களேன், அதுக்கு ஏதாவது தண்டனை கண்டிப்பான முறையில் கிடைச்சிரும். யாரா இருந்தாலுமே அது கிடைக்கக்கூடிய வாய், அதாவது இது இந்த இந்த நேரம் அப்படி.
அப்பப்ப அப்பப்ப காரணம் கலியுகம்.
ஆமா, ஏன் இந்த இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எதையுமே பேசக்கூடாது, நல்லதுதான் பேசணும், தீயவை யாருக்கும் யாரையும் சொல்லக்கூடாதுன்னு எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா, வனதேவதைகள் எல்லாம் அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்னு தீர்ப்பு சொல்லுவான்.
தீய வார்த்தைகளை சொல்லக்கூடாது. இதை விட ஒரு பெரிய இது என்ன, இந்த சரம்னு சொல்லுவா, சர ஓட்டம்னு. சர ஓட்டம்னா இடது நாசி வலது நாசி. இந்த வலது நாசியில பிரம்ம முகூர்த்தம் நாலு மணிக்கு பிறகு ஆறு மணிக்குள்ள வலது நாசியில சர ஓட்டம் ஓடும் பொழுது யாரையும் துஷ்டமான வார்த்தைகளால திட்டக்கூடாது. அப்படி திட்டணும்னா கண்டிப்பா பழிக்கும்.
பழிக்குமா? அதுக்குத்தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் குரு வாய்ப்பும், ஒவ்வொருத்தவங்களுக்கு குரு வாய்ப்பதை விட சிஷ்யர்கள் வாய்ப்பது அதிகம்.
சரி சரி
குரு ஒரு ஒரு புள்ளி வச்சாருன்னு வச்சுக்கோங்க, அத ஆமா, குரு ஒரு புள்ளி வச்சாருன்னு வச்சுக்கோங்க, அந்த குருவாகப்பட்டவர் புள்ளி வச்சாருன்னா இதை இப்படித்தான் கோலம் போடணும் அப்படின்னு சிஷியர் சொல்லி கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, குருவை மிஞ்சிய சிஷியர்களும் உலகத்துல உண்டு அப்படிம்பாங்க.
சரி, நீங்க சொல்லுங்க, அடுத்து நான் சொல்றேன். சரி சரி சரி.
ஆனா ஒரு ஒருத்தர், நான் ஒருத்தரை சொல்றேன், இப்ப ஒரு குருவுக்கு யாருக்குமே கிடைக்காத சிஷியன் கிடைத்தார்.
யாருக்கு?
காரணம் என்ன தெரியுமா? பரமகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய தேவகம்சர் அப்படின்னு சொல்லக்கூடியவர், பரமகுரு தேவகம்சர் அப்படிங்கிறவர், அவருக்கு மனைவி சாரதா தேவி.
சரி. சரி சரி.
இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி. கணவன் மனைவினா அப்படி ஒரு கணவன் மனைவி யாருமே பார்த்திருக்க முடியாது.
சரி.
ஏன் அப்படின்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, மனைவி வந்து கணவனுடைய காலை மட்டும்தான் தொட்டு கும்பிடணும், அவர் மனைவியுடைய காலையும் அவர் தொட்டு கும்பிடுவாராம்.
ஆனா அவர் மனைவி காரணம் என்ன? நீதான் காளிகா தேவி.
காரணம் என்னன்னா, ரெண்டுமே கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக காளிகா தேவியா மட்டும் கிடையாதுங்க, அவங்கதான் எல்லாமே அப்படின்னு நினைச்சு கணவனுடைய காலை மனைவி தொட்டு கும்பிடுவாங்களாம், இந்த சாரதா தேவி அம்மாவுடைய காலை கணவன் தொட்டு கும்பிடுவாராம். இவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. காரணம் என்ன அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இவங்களுக்கு சிஷியர்கள் எத்தனையோ சிஷியர்கள் இருந்தாங்க. பக்கத்துல ஒரு சிறுவன் இருந்தான். அந்த சிறுவன் என்ன செஞ்சானா, அவருடைய தாயாகப்பட்டவள், நீ குருகுலம் போகணும்பா, நீ போயிட்டு வா, உனக்கு அந்த குருகுலம் போறதுக்கு தகுதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்னா, எப்ப அந்த இடத்துல வாள் வாள் இருக்கு பாத்தீங்களா, கத்தி இருக்கு பாத்தீங்களா, அதை மாட்டி வச்சிருந்தாங்களா அந்த தாய்.
கத்தி கத்தி
அந்த தாய் அப்ப என்ன சொன்னாங்களா, அந்த கத்தியை எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அந்த வாளை எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப இந்த சிறுவனாகப்பட்டவன் போய் வாளை எடுத்தவன் வாளை எடுத்துட்டான். எடுத்தவன் என்ன செய்தானா, தாய்கிட்ட கொண்டாந்து அப்ப அந்த காமி கையில புடி அப்படின்னா. அப்ப கையில பிடிக்க சொல்லும் பொழுது கைப்பிடி அவன் கையிலையும் தாயினுடைய நெஞ்சில் அந்த குத்துற பகுதியும் வைத்தான். அப்பா நீ இப்ப குருகுலம் போக சரியில்லை, வேணாம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னாங்களாம்.
உனக்கு என்ன பக்குவம் வரல?
பக்குவம் அல்ல. ரெண்டாவது முறையாகவும் அவனை எடுத்துட்டு வர சொன்னதுக்கும் அப்படித்தான் செஞ்சிருக்கேன். கைப்பிடி அவன் வச்சுக்கிட்டு அம்மாவுடைய நெஞ்சில வச்சானாம். அப்ப இப்பயும் உனக்கு பக்குவம் பத்தலன்னு சொல்லி மூணாவது தடவை அவனை வாழை எடுத்துட்டு வர சொல்லும்படியா சொல்லும் பொழுதுங்க சரியா எடுத்துட்டு வந்தான். எப்படி அப்படின்னா கைப்பிடி தாய் பக்கமும் அந்த குத்துற பகுதி தன் பக்கமும் வச்சுக்கிட்டு அப்பத்தை இப்படி திருப்பி காமிச்சானாம்.
பக்குவம் வந்துருச்சுவா?
பக்கம் வந்துருச்சுப்பா, நீ குருகுல வாசம் போலாம், உனக்கு பக்கம் வந்துருச்சு, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த சிறுவனை அனுப்பி வைத்தார்கள். அந்த சிறுவன் தான் பரமஹம்சருக்கும் சாரதா தேவிக்கும் சிஷியராக இருந்திருக்கான். அந்த சிஷியராக இருந்தாலும் அவருக்கு எல்லா விதமான வித்தைகளையும் கத்துக் கொடுத்தாராம். கத்துக் கொடுத்தவர் என்ன செய்தார், இந்த அதிகமா குருவா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து நிறைய சொல்லி கொடுத்துட்டாங்கன்னாவே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது.
சரி சரி
அவருக்கு தீராத வியாதின்னு சொல்லக்கூடிய புற்றுநோய் வந்து விட்டது.
சரி.
புற்றுநோய்னா கழுத்து பகுதியில இருந்து ரத்தம் சலமாவே வந்துகிட்டே இருக்குமா. எத்தனையோ வைத்தியர்கள் வந்து வைத்தியம் பார்த்திருக்காங்க, ஒன்னும் முடியல. இது வந்து குணமாகணும் அப்படின்னா ஒரு வைத்தியர் சொன்னாரா, இந்த குணமாகணும் அப்படின்னா இது நான் ஒரு சொல்ற மாதிரி ஒண்ணு கேளுங்கன்னு சொல்லி இந்த ரத்தத்தையும் சலத்தையும் பிடித்து எந்த இடத்துலயும் கால் படாத பகுதியில அதை ஊத்த சொல்லுங்க அப்படின்னு. அப்ப இவர் என்ன செஞ்சாரா, ஒரு த தட்டை எடுத்து அதுல அந்த ரத்தமும் சலத்தையும் பிடிச்சு தன்னுடைய சிஷியன் பக்கத்துல இருந்தா பாத்தீங்களா, அந்த சிஷியன்ட்ட கொடுத்து இது கால் படாத இடத்துல ஊத்துப்பா அப்படின்னு சொல்லு. இது சிறுவனாக இருந்தாலும் அறிவு அந்த இடத்துல அவனுக்கு வேலை செய்யுது. எங்க கால் படாத இடம் எங்கேயாவது இருக்கா பார்த்தேன், இது என்ன நம்மளுடைய குரு விட்டு தானே, வேற இத கால் படாத இடத்துல ஊத்துறதை விட நம்மளே சாப்பிட்டுருவோம்னு சொல்லி அந்த சிஷியன் அந்த ரத்தத்தையும் சலத்தையும் அருவருப்பப்படாம சாப்பிட்டார். உடனே குரு கிட்ட போய் சொல்லும் பொழுது அப்ப குரு கேட்டாரா, அப்பா எந்த இடத்துல கால் படாத இடத்துல ஊத்துன அப்படின்னு. குருவே எங்க பார்த்தாலும் கால் படுற இடமா தான் இருக்கு, கால் படாத இடம் அப்படின்னா வயிற்று பகுதி மட்டும்தான். சொல்லுவாங்களே, எப்பா அவனை எந்த இடத்துல வேணாலும் அடிடா, அவன் வயித்துல ரொம்ப வேலை அவன் வயித்துல அடிக்கத்தான் பாக்குறாங்க, நாசமா போறவனுங்க வயித்துல அடிக்காதடா அப்படின்னு சொல்லி.
வயிற்றுல அடிக்காத, நல்லா சத்தமா சொல்லுகிறேன்.
ஆமா வயிற்றுல அடிக்கத்தான் பாக்குறாங்க. ஆனா அதே நேரத்துல கால் படாத இடம் அப்படின்னாக்க வயிற்று பகுதி மட்டும்தான். குருவே என்ன மன்னிச்சுக்கங்க, நான் தான் உங்களுடைய ரத்தத்தை சலத்தை சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு அவரே கும்பிட்டாராம். அப்பா இப்படி ஒரு சிஷியன் எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கும்பிட்டாராம். அவர் வேற யாருமே கிடையாதுங்க. கடைசி வரை திருமணமே ஆகாமல் கடைசி வரைக்கும் இருந்த நம்ம விவேகானந்தர் தான், வேற யாருமே கிடையாது. அப்படி ஒரு சிஷியன் பரமஹம்சருக்கு கிடைத்தது நம்ம செய்யற பாக்கியம், வேற எதுவும் கிடையாது.
அம்மா, இப்ப நாமெல்லாம் நாமெல்லாம் தெய்வத்தை கும்பிடுறோம். போய் ஒவ்வொரு வேண்டுதல், என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும். ஆனா அவர்கள் மகான்கள் எல்லாம் உலகம் நல்லா இருக்கணும், உலக மக்கள் உயிக்க வேண்டும், அவர்கள் நல்லா இருக்கணும், மழை பெய்யணும், நாடு செழிக்கணும், மழை மக்கள் எல்லாம் நோய் நொடிகள் இல்லாமல் வாழணும்னு வேண்டினவங்களுக்கு ரமண மகரிஷி திருவண்ணாமலையில போயிருப்பீங்க, தெரிஞ்சவங்க இருக்கலாம், தெரியாதவங்க.
ஆமா அப்படித்தான் இருந்தாங்க.
அவருக்கு வந்து ராஜபலவைன்னு சொல்லக்கூடிய முதுகுல ராஜபலவை வந்தது. பெரிய ஆன்மீகவாதி, அதாவது அருணாச்சலேஸ்வரர் சொல்லக்கூடிய அண்ணாமலையானை வேண்டிக் கொண்டிருந்தவர். அதே நேரத்துல ராமகிருஷ்ண பரமஹம்சர் நீங்க சொன்னவருக்கு வந்து தொண்டையில புற்றுநோய். அதே மாதிரி இப்பேற்பட்ட மகானாக வாழ்ந்த உலகத்தமிழ் மகாநாடு என்று சொல்லக்கூடிய மகாநாட்டை லண்டன்ல கூட்டினவர் யார் அப்படின்னா அதே விவேகானந்தர். அதே விவேகானந்தர் வந்து மகாநாடு முடிந்து என்ன பண்ணாரா, ஒரு அறையில் போய் தங்கியிருந்தாரு. அப்படி தங்கியிருக்கிற வேளையை ஒரு ஆங்கிலேய பெண்மணி அங்கிருந்து வருகிறார். இவருடைய அழகில் மயங்கி விட்டார். அப்படி ஒரு அழகான ஒரு நரை யாரு, விவேகானந்தர். அப்ப வந்து என்னமான்னு கேட்கிறாரு. எழுந்திருச்சு. அப்படி கேட்கும் பொழுது அந்த அம்மா சொல்றாங்களா, உன்னோடு நான் கூட வேண்டும், உன்னை உன்னை போல ஒரு பிள்ளை எனக்கு பிறக்க வேண்டும், அதற்கு நீ வழி செய்வாயான்னு கேட்கையில, பிள்ளைதானே வேணும், என்ன போலதானே பிள்ளை வேணும், என்ன போல பிள்ளை இன்னுமே ஏன் பிறக்குது, நானே உங்களுக்கு பிள்ளைதான் தான் என்று காலில் விழுந்துட்டாராம். யார்? விவேகானந்தர். அந்த பெண்மணி வந்து வெட்கி தலை குனிந்து அழுது கொண்டு போனாலாம். இப்படி ஒரு மகான் அந்த உலகத்திலே. அப்பேற்பட்டவர் ஆன்மீகத்தில் சென்றவர். அவருக்கு என்ன வியாதி தெரியுமா? உடல் எல்லாம் வெடித்து தன்னுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயதிலே உடல் வெடித்து உடம்பு பூரா ரத்தமா வந்துச்சா. இப்ப நாம சாமி கும்பிட்டோம்னா என்ன பண்ணுவோம்? என்ன பழனிக்கு போகலையாப்பா? அட ஏப்பா என் வீட்டுல எவ்வளவு கஷ்டம் பழனிக்கு போறது, அது ஒண்ணாவது. காரணம் என்னவென்றால் ஆன்மீகத்தில் செல்லக்கூடியவர்கள் தெய்வத்தை நம்புறவங்களுக்கு கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். எப்படி அருமையான விஷயம் சொன்னீங்க. ஆன்மீகத்திலையும் தெய்வம் என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை யாரு நம்பி அதிகமா போறாங்களோ அவங்களுக்கு கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். இதையும் மீறி தெய்வத்தை வணங்குபவன் அவன் மகானாவான், ஞானியாவான், நல்லவனாக மாறுவான்.
இவ்வளவு நல்லாத்தே பேசுறீங்க, உங்க மான்குட்டியவே உங்களால பிடிக்க முடியல. ஏங்க நான் இடத்த காமிக்கணும் அப்படின்னு நீங்க மான்குட்டியை பிடிக்க நினைக்கிறீங்களா?
அம்மா சரி
நீங்க மானை நல்லா பாத்திருப்பீங்க, நானும் பார்க்கணும்.
சரி
ஏன்னா எங்க அத்தை மையன் வர்ற நேரம் இவர் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல தான் வருவாரு.
ஆ சரி
அதனால நீங்க என்ன பண்றீங்க, உங்க மானை பார்த்து அங்க லட்சணம், அங்க அடையாளம் நீங்க சொன்னீங்கன்னு ஆ
உங்க அத்தை மேல பாக்கணும்னா நாடகம் முடிஞ்சத காரைக்குடியில போய் பேருந்து ஏறி உட்கார்ந்துருக்க கேளுங்க, நேரா பழனிக்கு போங்க, அங்கதான் கூட்டம் நிறைய இருக்கு, அங்க பாத்துட்டு வந்துடலாமே.
அங்க போய் நான் கண்டுபிடிக்கிறது அவர் என்ன தேடி வந்துருவாருங்க.
அப்படியா? சரி, அதையும் பாத்துருவா.
நான் போக வேண்டியதுதான். சரி, ஆமா, நீங்களும் உங்க மான்குட்டியை நீங்களும் பார்க்கலாம்.
அப்ப அடையாளத்தை சொன்னா உங்க அத்தை மேல நீங்க பாக்கலாம், ஏன் வாங்க நான் பார்க்கலாம்ல. சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க.
தாயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகளே,
தாயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே,
தாயாத கானகத்தே
நின்றுலாவும் நற்காரிகையே.
வேகாதம்மா வேகாதம்மா புள்ளி வேகாதமா வேகாத வேகாதமா
மேயாதமான் புல்மேயாதமான் மேயாதமான்
தேவுக்காரகமடைந்து தேவுக்காரகமடைந்து நறு சந்தனவு முடுகு கவடு நறு சந்தனவு முடுகு கவடு களவங்கள் ஐந்து உணர்ந்து படர்ந்தொரு புல் மேயாதமா. காலக்குறவர் கண்மணி என வளர்கால குயிலிகளொரு நடையது கால குறவர் கண்மணி என வளர்கால குயிலிகளொரு நடையது கால குறவர் கண்மணி என வளர்கால குயிலிகளொரு நடையது புல் மேயாத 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 மா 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 தலை தேனும் பாலும் தேனும் பாபு திரைமாவு தின்பதலாதொரு முள்ளொரு போது தின்பதலாதொரு முள்ளொரு போது தின்பதலாதொரு முள்ளொரு போது தின்பதலாதொரு முள்ளொரு போது மேயாத மேயாத மான் மான் மான். ஆமாடா ராஜா. சாயாத குமரங்கு இருந்தாலும் அதுதான் தலை நிமிர்ந்து வாயாத பாயாத மாமர கண்டதுண்டோ உன் பார்வையிலே. மாபர கண்டதுண்டோ பசும்பொன் போன்றதன் மேனி உன் தோரணம் தேடி கண்டவர் மயங்கிடும் உபதனில் அழகிமான் வர கண்டதுண்டோ உண்டோ?
நீங்க சொல்றதா பார்க்கும்போது நான் தேடி வரல, மான் குட்டியை தேடி வரல, ஒரு பெண்ணை தான் தேடி வந்த மாதிரி இருக்கு.
ஒரு வள்ளி எதற்காக தேடப்படும் உள்ளைத்தான் உன்னைத்தான் தேடி வந்தேன்.
எங்க இங்க பாருங்க, என்ன
என்ன எங்க பாருங்கன்னா என்னன்னு கேக்குறேன்.
எங்க அண்ணனை கூப்பிடுறேன், எங்க அண்ணனை கூப்பிடுறேன்.
தேடி வந்து அவ எதுக்குமா சும்மா தேவையில்லாம.
ஏன்
ஆமா, என்னம்மா வெள்ளை திரட்டு வரையில காளி பணம் உடைஞ்ச கதையை அவளை குட்டியாத்து விட்டு இந்த நேரத்துல அவன் கிறுக்கு பையன் அவனெல்லாம் கூப்பிட்டு.
எங்க அண்ணன் பாடுனாருன்னா நீங்க ஓடிடுவீங்க.
ஏம்மா அப்படியா?
ஆமா, நான் கூப்பிடுறேன்.
சரி பாடு சொல்லு பாப்பா. கூப்பிடு.
அண்ணே இங்க வந்து ஒரு பாட்டு பாடி அவரை கிளப்பி விடுனே.
ஏய்
இங்கு உங்கள் முன் நடித்துக் கொண்டிருக்கும் நடிகர்களுக்கும் மற்றும் இசையமைத்துக் கொண்டிருக்கும் இசையமைப்பாளர்களுக்கும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாக மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது. உங்கள் முன் ராஜ நடிகராக நடித்துக் கொண்டிருக்கும் பாசத்துக்குரிய மாமா கம்மாங்காடுவை சேர்ந்த டி வி ஆனந்தராஜ் மாமா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டையை சேர்ந்த கலைமாமணி அருமையம்மா ஜி எம் சித்திரசெல்வி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது. அதற்கு இணையாக உங்கள் முன் நாரதராக நடித்துக் கொண்டிருக்கும் கோதைமங்கலத்தை சேர்ந்த அருமை மாமா கே கே முத்துசிற்பி அவர்களுக்கு மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது. அவருக்கு இணையாக உங்கள் முன் ஹார்மோனியத்தை செய்து கொண்டிருக்கும் கோயில்பட்டியை சேர்ந்த கே எஸ் உதயகுமார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது. உங்கள் முன் மிருதங்கத்தை செய்து கொண்டிருக்கும் கரூரை சேர்ந்த என் பிரகாஷ் அவர்களுக்கு மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது. அவருக்கு இணையாக உங்கள் முன் ஆல்ரவுண்டை செய்து கொண்டிருக்கும் அருமை அண்ணார் ஆத்தங்குடியை சேர்ந்த ஆர் எம் துரைராஜ் அண்ணார் அவர்களுக்கு மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது. உங்கள் முன் தாளத்தை செய்து கொண்டிருக்கும் அருமையப்பா கே கண்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது. எங்களுக்கு சிறந்த முறையில் சீனமைப்பு செய்து கொடுத்திருக்கோம் மாணிக்க விலாஸ் சீன் கம்பெனி உரிமையாளர் அருமை அண்ணார் மாணிக்க அண்ணார் அவர்களுக்கு மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது. உங்கள் முன் சிறந்த முறை ஒளி ஒளி அமைப்பை செய்து கொடுத்திருக்கோம் ஜெயராம் ஒளி ஒளி அமைப்பகத்தாரின் உரிமையாளருக்கு சிரிச்சிட்டே வானே மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது. சிரிச்சிட்டே வாங்கிட்டு போறோம். உங்கள் முன் டான்சராக நடித்துக் கொண்டிருக்கோம் கலைச்செல்வி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது.
உங்கள் முன் சிரிப்பு நடிகராக நடித்துக் கொண்டிருக்கும் அருமை சகோதரர் மனோகரன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது.
பயப்படாம வா, உன்னை பார்த்து பயப்பட மாட்டாங்க. உங்கள் முன் உங்கள் முன் சிறந்த முறையில் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் அருமை அண்ணார் அவர்களுக்கு காமாட்சி வீடியோஸ் உரிமையாளர் அருமையாளர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது.
எங்கள் அனைவருக்கும் மாலை அணிவித்த கிராமத்தார்களுக்கும் மற்றும் ரசிகர்களுக்கும் நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
அண்ணா
ஆதியில உனக்களித்த வாக்கிற்காக வேடவராக உருமாறி வந்து நாரதர் சபதப்படி உன்னை ஆட்கொள்ள வந்தோம். என்ன வர வேண்டும்?
முருகா, தாங்களை திருமணம் செய்து கொண்ட உடனே இந்த உலகம் முழுவதும் வள்ளி முருகன் தெய்வானை என்று அழைத்து தாங்களின் வலது பக்கத்தையும் இணைக்க அருள வேண்டும்.
இன்று முதல் பூலோக மக்கள் எல்லாம் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர் அழைப்பது வல்லாமல் என் வளப்பாகத்தை உனக்களிக்கிற சந்தோஷம் தானே.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
தரிக்கவனு ஞான தங்கமே ஊரர்கள் வாழ
பெருக வேணும், பால்பான உங்க வேணும்.
பட்டி பருகவனும் பால்பான உங்க வேணும் உற்று பெருகவனு ஞான தங்கமே பமகால சுரபக்தி பாதாரே ரூபமுடனே
ஊரார்கள் வாழ வேண்டும். ஸ்ரீராம ரூபமுடனே
ஜெய மங்களம் ராஜானே ராஜகுடனே ஸ்ரீராம ரூபமுடனே ஜெய ஜெய மங்களம் சுப. ஸ்ரீ ஸ்ரீ சங்கரா சுவாமிகள் நாமம் கைலாசநாதனுக்கு, பிரசன்ன தேவிக்கு,
வாழ்க வாழ்க.
அரோகரா, அரோகரா, அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஆஞ்சநேய மூர்த்திக்கு.
இதுவரை எங்களது நாடகத்தை கண்டுகளித்த உள்ளூர் நண்பர்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்திற்கு மிகவும் சீர் சிறப்பமாக எங்களுக்கு ஒளி ஒளி அமைப்பு செய்து கொடுத்திருக்கோம் அருமையன்னார் ஜெயராம் ஒளி ஒளி அமைப்பகத்தாருக்கும் எங்களது நாடக அமைப்பாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய காரைக்குடி இசை நாடக சங்கத்தின் பொருளாளருமாகிய அருமையனார் மாணிக்கம் அவர்களுடைய நாடக கலைக்குழு கொண்டு உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி கடந்த வணக்கம்.
திருவேலன்குடி மாலையிட்டான் பட்டி என்னாலும் நன்னாளாக நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் ஒருமையிலும் நடந்த மலரடி தொழுதல் வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாவே வேண்டும் என்று சொல்லுக்கிணங்க, வள்ளலாரின் வாக்குக்கிணங்க ஊர் மக்கள் எல்லாம் ஒற்றுமையோடும் நோயற்ற வாழ்வோடும் நல்ல செல்வ செழிப்போடும் எந்த வருடங்களும் வருகின்ற வருடங்கள் எல்லோ தைப்பூச திருநாளும் இந்த ஊர் மக்கள் கூடி நல்லபடியாக ஆண்டவன் கிருபையா இவ்விழா நடக்க வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம்.
எல்லாரும் வாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கீங்க.
திருவேலன்குடி மாலையிட்டான் பட்டி என்னாலும் நன்னாளாக நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் ஒருமையிலும் நடந்த மலரடி தொழுதல் வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாவே வேண்டும் என்று சொல்லுக்கிணங்க, வள்ளலாரின் வாக்குக்கிணங்க ஊர் மக்கள் எல்லாம் ஒற்றுமையோடும் நோயற்ற வாழ்வோடும் நல்ல செல்வ செழிப்போடும் எந்த வருடங்களும் வருகின்ற வருடங்கள் எல்லோ தைப்பூச திருநாளும் இந்த ஊர் மக்கள் கூடி நல்லபடியாக ஆண்டவன் கிருபையா இவ்விழா நடக்க வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம்.
எல்லாரும் வாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கீங்க.